நேரம் கூட ரெஸ்ட் எடுப்போம்.
ஹலோ, இது வந்து நான் வாங்கி போட்ட ஊஞ்சல், சரியா?
நீங்க வாங்கி போட்டதா?
அதுக்கு நீங்க உட்கார்ந்து அதிகாரம் பண்றது, நீ உட்கார்ந்து அதிகாரம் பண்ண தேவையில்ல.
நான் அதிகாரம் பண்ண வேற யார் பண்ணுவாங்க?
ஓகேங்களா? இறங்கு நீ ஃபர்ஸ்ட்.
நீங்க வாங்கி போட்டிருக்கீங்கன்னா வெளியே போய் தொங்க விட வேண்டியது தானே? அப்ப மரத்துல கட்டி ஆட வேண்டியது தானே?
என் வீடு, என் வீடு, என் வீட்டுல நான் போட்டிருக்கேன். நீ கிளம்பு போ, உன் வீட்டுக்கு போ, உன் வீட்டுக்கு போ, நீ உன் வீட்டுக்கு போ.
ஐயே, சும்மா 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 என் வீடு என் வீடுன்னு. ஏங்க இது என் வீடு, இது எங்க அம்மா வீடு, எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு.
உங்க அம்மா இதுக்கெல்லாம் உரிமை கிடையாது.
ஃபர்ஸ்ட்
நீ வந்து ஆடுறதுக்கெல்லாம் நான் உனக்கு போடல.
சும்மா பெருசா நீங்க வாங்கி போட்டீங்கன்னா எங்க பேரை காணோம்.
பாத்து ஆட மாட்டியா? கால் படுது இல்ல மேல, பாக்கலையா?
நான் வேணும்னா பட்டுச்சண்ணி
ஆமா, சும்மா வந்து உட்கார்ந்துட்டு இருக்க. ஒரு எவ்வளவு வேலை இருக்கு, நீ பாட்டுக்கு உட்காந்து ஊஞ்சல் ஆடிட்டு இருக்க.
ஊஞ்சல் ஆடாம வேற என்ன பண்ணுவாங்க?
எவ்வளவு வேலை இருக்கு, துணி மடிக்கலாம், சமையல் பண்ண, ஒரு ஹெல்ப் பண்ணல, எதுக்குமே வர மாட்டேங்கிற.
இருக்கட்டும்,
ஹாயா உட்காந்து மொபைல் பார்த்துட்டு ஊஞ்சல் ஆடிட்டு இருக்க. இல்ல வேற இடிக்கிற வேற.
நானா வேணும்லாம் இடிக்கலங்க உங்களை. நான் உங்களை இடிக்கணும் அப்படி ஆசையா என்ன?
வர தெரியலையா? வர தெரியலையா?
ஏன் உங்களுக்கு தெரியலையா? நீங்க பார்த்து ஒதுங்கி போக வேண்டியது தானே.
மொபைல் தானே பார்த்துட்டு இருக்கேன், நாங்க இங்க வேலை தானே செஞ்சுட்டு இருக்கோம்.
இல்லையே, நான் மொபைல் பார்க்கலையே, நான் உங்களை தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓவரா பண்ணிட்டு இருக்க உட்காந்து. நானும் நிறைய நேரம் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
வந்துட்டேன்னா அப்படியே ஓவரா பண்ணிட்டு இருக்க.
என்ன ஓவரா பண்றாங்க?
ஒரு வேலை செய்யறது இல்ல.
நான் எதுக்கு வேலை செய்யணுங்க? இது எங்க அம்மா வீடு.
அம்மா வீடுனா அம்மா வந்து செய்ய சொல்லு, நீ ஏன் செய்ய மாட்ட, அம்மாவும் செய்ய மாட்ட. யார் நாங்க என்ன வேலைக்காரங்களா உங்களுக்கு?
இங்க பாருங்க, உங்ககிட்ட பேசலாம் எனக்கு டைம் இல்ல, புரியுதா? எனக்கே தலைவலி.
பாருங்க பாருங்க, மொபைல் பாருங்க. உங்களுக்கு எல்லாம் டைம் இருக்காது, அதனால மொபைல் பார்க்க மட்டும்தான் டைம் இருக்கும் உங்களுக்கு.
அண்ணி நான் சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க, எனக்கு ஒரு கப் காஃபி மட்டும் போட்டு வரீங்களா?
வேணும்னா நீ போய் போட்டுக்கோ. உங்களுக்குன்னா நானே வேலைக்காரியா நான் காஃபி போட்டதுக்கு சமைச்சு போடணும், வேலை வேலைக்கு சமைச்சு போடணும் உங்களுக்கு எல்லாத்துக்கும்.
ஏங்க நீங்க தான் இந்த வீட்டு மகாராணி, நீங்க மருமவ. நான் ஜஸ்ட் இப்பதான் வந்திருக்கேன், நான் ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கேன் எங்க அம்மா வீட்டுக்கு. நான் ஓவரா பேசிட்டு இருக்கீங்க.
அதுக்கு நான்
சும்மா ஊஞ்சல் எல்லாம் உட்காரக்கூடாதாமா, ஆடக்கூடாதாமா? ஊஞ்சல் அதுக்கு தானே வச்சிருக்காங்க. சும்மா நாங்க ஆடுவோம், இப்படி சுத்துவோம். உங்களுக்கு என்ன வந்துச்சு? இது எங்க அம்மா வீடு.
அம்மா வீடுனா வந்து சும்மா வந்து போக கூடாது, வந்து ஏதாவது செய்யணும் அம்மா வீட்டுக்கு.
அது நீங்க சொல்லாதீங்க, எங்க அம்மாவா நீங்க சொல்லல.
நாங்க வந்து உங்களுக்கெல்லாம் நாங்க செஞ்சு போட வரல. உங்களுக்காக நாங்க வந்து நீங்க வருவீங்க, radha வருவா, நான் வந்து செஞ்சு போடணும்ல நான் வரல, சரியா?
அது பாருங்க, அதுக்குதான் உங்களை தாலி கட்டி வந்திருக்காங்க.
அதான் நான் ராதாக்கு வரல, நான் ராதாவுக்கு செஞ்சு போட வரல.
இந்த வீடு
ராதா வந்தானா ராதா வந்து செய்யணும்.
இது வந்து நான் பிறந்து வளர்ந்த வீடு, புரியுதா? நான் ஆரம்பத்துல இருந்து எப்படி இருந்தேனோ அதே மாதிரி தான் நான் இங்க இருப்பேன். நான் ஒன்றும் வேலை கிடைச்சு கிடையாது. அதுக்குதான் உங்களுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. வேலை செய்யுங்க. ஊஞ்சல் கட்டி இருக்கிறதுக்கு ஆடுறதுதான், அதெல்லாம் ஆடக்கூடாதான். நான் பேசுறாங்க பேச்சு.
ஹலோ ஹலோ, இது வந்து நான் வாங்கி போட்ட ஊஞ்சல் சரியா?
கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் எடுப்போம். நீங்க வாங்கி போட்டதா?
அதுக்கு நீங்க உட்கார்ந்து அதிகாரம் பண்றது, நீ உட்கார்ந்து அதிகாரம் பண்ண தேவையில்ல.
நான் அதிகாரம் பண்ண வேற யார் பண்ணுவாங்க?
வா இறங்கு நீ ஃபர்ஸ்ட்.
நீங்க வாங்கி போட்டிருக்கீங்கன்னா வெளியே போய் தொங்க விட வேண்டியது தானே? அப்ப மரத்துல கட்டி ஆட வேண்டியது தானே?
என் வீடு, என் வீடு, என் வீட்டுல நான் போட்டிருக்கேன். நீ கிளம்பு போ, உன் வீட்டுக்கு போ, உன் வீட்டுக்கு போ, நீ உன் வீட்டுக்கு போ.
ஐயே, சும்மா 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 என் வீடு என் வீடுன்னு. ஏங்க இது என் வீடு, இது எங்க அம்மா வீடு, எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு.
உங்க அம்மா இதுக்கெல்லாம் உரிமை கிடையாது.
ஃபர்ஸ்ட்
நீ வந்து ஆடுறதுக்கெல்லாம் நான் உனக்கு போடல,
சும்மா பெருசா நீங்க வாங்கி போட்டீங்கன்னா எங்க பேரை காணோம்.
நான் தான் வாங்கி போட்டிருக்கேன்.
உங்க பேரை எழுதிருக்கா?
என் பைசா, என் பைசால நான் வாங்கி போட்டிருக்கேன், எங்க பைசால வாங்கி போட்டிருக்கேன்.
சும்மா கடுப்பு.
நீ வந்து ஆடுறதுக்கெல்லாம் வாங்கி போடல. இங்க உட்காந்து மகாராணி மாதிரி வந்து உட்காந்து ஆடிட்டு நீங்க உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருப்பீங்க.
உங்களுக்கு என்ன அவ்வளவு
நாங்க வந்து உங்களுக்கு எல்லா பணியும் செய்யணுமா?
நீங்க எனக்கு எதுக்குங்க செய்றீங்க?
நீ ஃபர்ஸ்ட் கிளம்பி உங்க வீட்டுக்கு போ.
நீங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு வேலைக்காரங்களா கூப்பிட்டு வந்திருக்காங்க தாலி கட்டி. சோ அவங்களுக்கு செய்றீங்கன்னா எனக்கும் நீங்க செஞ்சுதான் ஆகணும்.
யாரு கூட்டு வந்தது? யாரு கூட்டு வந்தது?
எங்க அண்ணன்
உங்க அண்ணனுக்கு மட்டும்தான் செய்வோம், உங்களுக்கு எல்லாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. போனா போதும் உங்க அம்மாக்கு கூட எக்ஸ்ட்ரா செஞ்சுட்டு இருக்கோம், அவங்களே எக்ஸ்ட்ரா தான்.
இல்லையே,
உங்களுக்கெல்லாம் வந்து செய்யணும்னு அவசியமே கிடையாது.
என்ன என்ன சொல்லுங்க?
கிளம்பு ஃபர்ஸ்ட், நீ உன் வீட்டுக்கு கிளம்பு.
நீங்க பேசுனதெல்லாம் நான் ரெக்கார்ட் பண்ணி தான் வச்சிருக்கேன்.
உன் தாராளமா பண்ண. யாரு
நீங்க என்ன கொடுமைப்படுத்துறது எங்க அம்மாட்டையும் எங்க அண்ணன் போட்டு காட்டாம நான் விடவே போறதில்ல. ரெக்கார்ட் பண்ணிட்டேன். இன்னும்
பயமா? பயமா? யார பார்த்து பயம்? பயந்துருவோமா? அவங்க என்ன பார்த்து பயப்படணும், நான் அவங்கள பார்த்து பயப்படணுமா? என்ன வேணாலும் சொல்லு, யார்கிட்ட வேணாலும் சொல்லு, அத பத்திலாம் எங்களுக்கு கவலையே கிடையாது. நீ கிளம்பி வீட்டுக்கு போ, கிளம்பி வீட்டுக்கு போ, போ.
அண்ணி கொஞ்சம் அப்படி போய் கத்துங்க, காது வலிக்குது. சும்மா கத்தி கத்தி கத்துறீங்க.
உன் வேலை முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
நான் காது கேட்காத உங்ககிட்ட.
ஒரு 10 நாள் நிம்மதியாவே இருக்க விட மாட்டாங்க, வந்துருவாங்க எங்க இருந்தாவது. எப்படிதான் மோப்பம் பிடிச்சு வராங்கன்னே தெரியல.
என்ன நொய் நொய் நொய்ன்னு என்ன நீங்க வீட்டுல இருந்து வாய் அப்படியே அள்ளிட்டு வந்த மாதிரியே பேசுறீங்க.
நாங்களும் அள்ளிட்டு வந்தோம். நீ ஃபர்ஸ்ட் கிளம்ப, நீ கிளம்பு. உன்னால என்னால தாங்க முடியல, நீ கிளம்பு போ. உங்க அம்மா வந்தோன்னு சொல்லிட்டு நீ கிளம்புற, இருக்க கூடாது இன்னைக்கு, இதோட லாஸ்ட், வரவே கூடாது.
ஹலோ, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பெரிய பொல்லாத ஊஞ்சல் இது.
கிளம்பு நீ.
என் வீட்டுல பேலஸ் மாதிரி வீடு கட்டி என் புருஷன் இவ்வளவு பெரிய ஊஞ்சல் வாங்கி வச்சிருக்கேன், அங்க போய் ஆடுவேன்.
ஏய், அங்க போய் உட்காந்துக்கோ, எதுக்கு இங்க வர?
இதுதான் ஊஞ்சலா?
பேலஸ் மாதிரி கட்டி வச்சிருக்கான்ல உன் புருஷன்.
ஊஞ்சல் ஊஞ்சல்.
இந்த மாதிரி வேலை எல்லாம் பண்ணிக்கினா அவ்வளவுதான். கிளம்பு நீ ஃபர்ஸ்ட், மரியாதையா ஃபர்ஸ்ட் வெளில போ.
என்ன மாதிரி வேலை பண்ணுவாங்க? ஹலோ, நீங்க பேசுனதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். எங்க அம்மா வரட்டும். நீங்க இந்த வீட்டுல குப்பை கொட்டுறீங்களா இல்ல என்னோட ராஜ்யம் இங்க இருக்கான்னு பாப்போம்.
பாப்போம், பாப்போமா?
பாப்போம், சரிதான், பாக்கலாம்.
நீ நானான்னு பாப்போம், போ. வா பாக்கலாம் போ. வந்துட்டு அப்படியே.